பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத அம்மா பஅத். ரமலான் காலத்தில் கொடுக்கப்படுகின்ற ஜகாத்துல் ஃபித்ர் என்பதும் அர்கானுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய தூண்களில் ஒன்றாக காணப்படக்கூடிய ஜகாத் என்பதும் ஒன்றா அல்லது இரண்டும் வேறுபட்ட கடமைகளா என்று கேட்டால் இரண்டும் வேறுபட்ட கடமைகளாகும். ஜகாத் என்று அர்கானுல் இஸ்லாத்தில், அதாவது இஸ்லாத்துடைய தூண்களில் ஒன்றாக கருதப்படக்கூடியது, இது தனிப்பட்ட ஒரு இபாதத். இது கொடுக்கக்கூடியவர்கள் குறிப்பிட்ட சாரார் இருக்கிறார்கள். ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற இந்த விஷயங்கள், அதே போன்று பணம், இது தனிப்பட்ட சட்டத்தோடு சம்பந்தப்பட்டது. இது எல்லோருக்கும் கடமை கிடையாது. குறிப்பிட்ட அளவு பணம் இருக்க வேண்டும். அதே போன்று ஆடு, மாடு, ஒட்டகமாக இருந்தால் அது குறிப்பிட்ட அளவு இருக்க வேண்டும். இப்படி குறிப்பிட்ட அளவோடு சம்பந்தப்பட்ட, குறிப்பிட்ட பணக்காரர்களோடு வசதியுள்ளவர்களோடு சம்பந்தப்பட்ட இபாதத் ஆகும். ஆனால் ஜக்காத்துல் ஃபித்ரை பொறுத்தவரையில் அது ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், அடிமைகள், சுதந்திரமானவர்கள் என அனைவருக்கும் கடமையான ஒரு தனிப்பட்ட ரமலான் காலத்தில் செய்யப்பட வேண்டிய ஒரு இபாதத்தாகும். அர்கானுல் இஸ்லாத்தில் வரக்கூடிய ஜக்காத்துக்கும் இதுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. அதே போன்று ஜக்காத்தை பொறுத்தவரையில் அதை குறிப்பிட்ட அந்த ஜக்காத்தை பெறக்கூடிய 8 கூட்டத்தினருக்குத்தான் அதை கொடுக்க வேண்டும். ஜக்காத்துல் ஃபித்ருக்கு அப்படியான விஷயம் கிடையாது. அவர்கள் ஏழைகளாக அடையாளப்படுத்தப்படக்கூடிய யாருக்கும் அதை கொடுத்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்து விட்டு நாங்கள் ஜக்காத் கொடுத்து விட்டோம் என்ற சிந்தனையில் இருப்பது பிழையான ஒரு விடயமாகும். அது வேறு ஒரு இபாதத், இது ஒரு வேறு இபாதத். அது அர்கானுல் இஸ்லாத்தோடு சம்பந்தப்பட்டது. ஜக்காத் என்பது, ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது அர்கானுல் இஸ்லாத்தோடு சம்பந்தப்படாத தனிப்பட்ட ஒரு இபாதத் ஆகும். அல்லாஹ் தஆலா ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.